ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் பார்த்தீங்களா? ஷேடோ பாக்ஸில் முதல் நாளே சம்பவம், நைட்டு 2 மணிக்கு. ஸோ அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஷேடோ பாக்ஸ் ஓட்டாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவும் இன்னும் ஆர்வமாக இருக்கும். ஷேடோ பாக்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கவங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறதான நண்பா அப்படின்னு சொல்லுவீங்க, ஓகேங்களா? மற்ற டெலிவரியில் இருக்கிறவங்க இப்படியும் நடக்குமா அப்படின்னு நினைப்பீங்க, ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து எனக்கே அப்படி தான் இருந்துச்சு. என்னடா அப்படி ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டியிருக்கேன். ஸோ அதில் கூட லைவ் ஆர்டர் சப்போர்ட்டில் ஓரளவுக்கு கஸ்டமர் கேர் சப்போர்ட் நமக்கு கிடைக்கும். பட் பார்த்தீங்கன்னா ஷேடோ பாக்ஸில் நைட்டு 2 மணிக்கு அப்புறம் ஒரு ஆர்டர் வந்து நான் வந்து நம்ம ஈக்காட்டு தாங்கல் உள்ள சிங்கிள் மீல்ஸில் பிக் பண்ணுறேன், ஓகேங்களா? சிக்கன் நூடுல்ஸு அந்த ஆர்டர் பிக் பண்ணி நம்ம ட்ராப் எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ராமாபுரம் போட்டிருந்தாங்க, ஓகேங்களா? உள்ளுக்குள்ள அது வந்து நம்ம ட்ராப் பண்ண போனோம். ஸோ ட்ராப் பாயிண்ட் போயாச்சு. ட்ராப் பாயிண்ட் போயிட்டு கஸ்டமர் கால் பண்ணுறேன், கஸ்டமர் ஃபோன் எடுக்கலை. ஆனால் ரிங் அடிக்குது, ஃபுல்லாக ரிங் ஆகுது, கஸ்டமர் ஃபோன் எடுக்கலை. இதே ஒரு ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் நைட்டு 12 மணிலேருந்து தான் ஓட்டினேன். அதுக்கு முன்னக்கூட்டி வந்து ஜொமேட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன். சரி நைட்டு 12 மணிலேருந்து ஓட்டி பார்க்கலாம் எப்படி ஆர்டர் வருது பார்த்தா நல்லாவே ஆர்டர் டக்கு டக்குன்னு விழுந்துட்டு இருந்துச்சு. அது வரைக்கும் சிங்கிள் சிங்கிள் ஆர்டராக விழுந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ண போனேன்ல, கஸ்டமர் ஃபோன் எடுக்கலன்ட்டு, அந்த ஆர்டர் ட்ராப் பண்ண முன்னக்கூட்டி இன்னொரு ஆர்டர் அசன் ஆச்சு எடுக்கிறதுக்கு, சின்ன ஆர்டர் 35 ரூபாய்க்கு. அதை அப்செட்டும் பண்ணிட்டேன். அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரை வந்து கஸ்டமர் கால் பண்ணால் கஸ்டமர் ஃபோன் எடுக்கல, கஸ்டமரோட அட்ரஸ் தெளிவாக இல்லை, அதான் பிரச்சனை. இப்போ அந்த இடத்துல டோர் நம்பர் பிளாட் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா பேசாமல் நம்ம வைக்கலாம். இருந்தாலுமே வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோவில் லீவ் அட் டோர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். லீவ் அட் டோர் பண்ணலாம், ஓகேங்களா? ஜொமேட்டோ பொறுத்த வரைக்கும் ஃபோட்டோ எடுத்து பண்ணலாம், ஸ்விக்கிலையும் பண்ணலாம் வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து ஷேடோ பாக்ஸில் லீவ் அட் டோர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் இல்லை, அந்த இடத்துல பண்ணவும் முடியாது அந்த ஆர்டரை. இத்தனைக்கும் அது வந்து online paid order, cash on delivery ஆர்டரும் கிடையாது, ஓகேங்களா? அதான் வருத்தமாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இன்னொரு ஆர்டரை அக்செப்ட் பண்ணியாச்சு எடுக்க, அந்த பிக்கப் பாயிண்ட் போகிறதுக்கு. இந்த ஆர்டர் டெலிவரி பாயிண்டில் நிற்கிறேன், கஸ்டமர் ஃபோன் எடுக்கலை. ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா கான்டாக்ட் சப்போர்ட்டுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அதில் தொட்டதுக்கப்புறம் ஷேடோ பாக்ஸில் மேலே கான்டாக்ட் சப்போர்ட்டுன்னு இருக்கும் லைவ் ஆர்டரில். அதை தொட்டுட்டு அதில் என்ன ரீசன் அப்படிங்கிறத நிறைய லிஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அதில் கஸ்டமர் not reachable answering அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு நீங்கள் 3 தடவை ட்ரை பண்ணிங்களா கஸ்டமர் கால் பண்ணிங்களான்னு கேட்கும். ஆமாம் எஸ்ன்னு கொடுத்துட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா மறுபடியும் வந்து கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு கால் போகும். இந்த கஸ்டமர் கேர் சப்போர்ட் கால் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி வந்து ஜொமேட்டோ மாதிரி சொல்கிறேன், ஜொமேட்டோக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க, ஒரு 5 மினிட்ஸில் கஸ்டமர் கேர் சப்போர்ட் நமக்கு கிடைக்கிற மாதிரி. பட் நம்ம எடுத்துகிட்டு போன ஆர்டர் என்னவோ ஜொமேட்டோவோட ஆர்டர் தான், அது ஜொமேட்டோ ஆப்பில் போட்ட ஆர்டர் தான் அது. ஸோ ட்ராப் பாயிண்ட் போயிட்டு நம்ம இது கால் பண்ண முடிச்சல என்ன, சப்போர்ட் கால் பண்ண முடிச்சல என்னன்னா சப்போர்ட்டுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வந்து கால் போகும். இதில் வந்து கால் போய்கிட்டே இருக்கும், கால் ஒரு மாதிரி ரிங் போகிற மாதிரி போய்கிட்டு இருக்கும் ஒரு வச்சு, ஓகேங்களா? ஃபோன் எடுக்கவே இல்லை, சப்போர்ட் நம்ம கால் கிடைக்கல. ஸோ அடுத்து இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஷேடோ பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜாயின் பண்ணதுமே உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ ஷேடோ பாக்ஸில் நீங்கள் வந்து ஆர்டர் எடுக்கும் போதுலேயே உங்களை வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டுருவாங்க. ஸோ அப்படி ஜாயின் பண்ண முடிச்சல என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு ஹெல்ப் ஏதாச்சும் இருந்துன்னா என்ன இஷ்யூ அப்படிங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அதில் அனுப்பிச்சிட்டு அதில் பேக் டு அப்படி வாய்ஸ் மெசேஜ் போடணும், ஓகேங்களா? போட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் டிஎல் வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பாட்டில் வந்து இது ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க. ஆனால் இந்த 2 மணிக்கு அப்புறம் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போய் பார்த்தா போட்டிருக்க மெசேஜுக்கு ரிப்ளையே இல்லை. எனக்கு முன்னாடி ஒருத்தர் மெசேஜ் போட்டிருந்தாரு, ஒரு ப்ராப்ளம் போட்டிருந்தாரு, அந்த மெசேஜுக்கும் ரிப்ளை கிடைக்கல. என்னோட பிரச்சனை பெரும் பிரச்சனை, மொதல் நாள் வந்து சந்திக்கிற இந்த மாதிரி வந்து ஒரு ஆர்டருக்கு வந்து கஸ்டமர் லொக்கேஷன் ட்ராப் பண்ண முடியல அப்படின்னு ஒரு பிரச்சனை. அங்கே மெசேஜ் போட்டால் அங்கேயும் ரிப்ளை காணும், அந்த இடத்துலையும் ரிப்ளை காணும். என்னடா இங்கேயாவது ரிப்ளை கிடைக்கும் பார்த்தா இங்கேயும் ரிப்ளை இல்லை. அப்புறம் ஷேடோ பாக்ஸில் இன்னொரு ஆப்ஷன் இருக்கும். மெயின் பேஜுக்கு வந்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்புன்னு இருக்கும். மேலே ஹெல்ப்பு தொட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேம் கஸ்டமர் ஃபோன் எடுக்கல அப்படின்னு ஒரு ஆப்ஷன் போட்டு பண்ணோம்னா அதில் ஆர்டர் ஐடி கேட்கும். ஆர்டர் ஐடி மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்லேருந்து இது பண்ணுவாங்க. ஆனால் அதுலேயும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு, கான்வர்சேஷன் க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ இதே சமயத்தில் இன்னொரு ஆர்டர் நான் வந்து அக்செப்ட் பண்ணி வச்சிருக்கேன்ல, பிக்கப் பாயிண்ட் போகாமல், அந்த ஆர்டருக்கு வந்து ஜொமோட்டோ, அதுவும் ஜொமோட்டோவோட ஆர்டர் தான். என்ன பண்ணுறாங்க, எனக்கு கஸ்டமர் கேர்லேருந்து கால் பண்ணுறாங்க. ஜொமோட்டோலேருந்து ஒரு மேம் கால் பண்ணாங்க. சார் இந்த மாதிரி இந்த ஆர்டர் நீங்கள் பிக் பண்ண போகலையா அப்படின்னு கேட்டாங்க. போக முடியுமா முடியாதா, எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டாங்க. இல்லை மேடம், எனக்கு இன்னும் இதுக்கு முந்தின ஒரு ஆர்டர் ஒன்று இருக்குது, அந்த ஆர்டர் நான் வந்து டெலிவரி பண்ணணும், அதுக்கு வந்து கஸ்டமர் வந்து ட்ராப் பாயிண்டில் ஃபோன் எடுக்க மாட்டேங்காரு, எனக்கு அந்த அட்ரஸ் தெரியல அப்படின்னேன். அப்படிங்களா சார் அப்படின்னாங்க. ஸோ அந்த ஆடியோ வேணால் உங்களுக்காக ஆட் பண்ணுறேன், ஸோ கேட்டு பாருங்கள். ஏன்னா எனக்கே அவங்களும் பரவாயில்ல, ஆமாங்க சார் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால். அப்புறம் சொன்னேன், மேம் இந்த மாதிரி எனக்கு இந்த ஆர்டர் என்ன பண்ணு தெரியல, எங்கள் சப்போர்ட் டீம் ஜாடா பாக்ஸ்லேருந்து எனக்கு ஹெல்ப் எதுவும் கிடைக்கல அப்படின்னேன். ஓகேங்க சார், நான் அப்போ எனக்கு ஒரு ஹெல்ப் கேட்டேன், மேம் இன்னொரு ஆர்டர் நான் அக்செப்ட் பண்ணியிருக்கலாம், அந்த ஆர்டர் எனக்கு கேன்சல் பண்ணி கொடுத்துருங்க, உங்களால் பண்ண முடியுமான்னு கேட்டேன். அது வேணால் நான் உங்களுக்கு சார் பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு வேணால் அந்த ஆர்டர் வேணால் கேன்சல் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த ஆர்டர் அவங்க கேன்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆப்பை ரீப்ரெஸ் பண்ணேன், ஒரு டூ மினிட்ஸில் வந்து அது போயிடுச்சு நம்ம ஆப்.
ஹலோ.
மேம் தெரியுது. Hello.
Ah sir, Zomato customer சப்போர்ட்லேருந்து கால் பண்ணியிருக்கேன்.
ஆ ma'am.
Order ID 0430.
Madam, order ID 9765.
9765? ஒரு நிமிஷம் இருங்க. இல்லையே, 0430ன்னு போட்டிருக்கு. ரோல் பேபி ரோல் அந்த ரெஸ்டாரண்ட்டில்.
இல்லை மேடம், சிங்கிள் மீல்ஸ் ஜொமேட்டோன்னு ஒரு ஆர்டர் வச்சுருக்கேன் பாருங்க, அந்த ஸ்க்ரீன்ஷாட் கூட ஒன்று போட்டு.
ஷேடோஃபாக்ஸ் டெலிவரி பார்ட்னர்னு போட்டு உங்கள் நேம் போட்டிருக்கு. அந்த ஆர்டர் அக்செப்ட் பண்ணீங்களா பண்ணலையா?
மேடம், அது அக்செப்ட் பண்ண ஆர்டர் இருக்குல்ல மேடம், இப்போ ட்ராப்பில் ஒரு டெலிவரி லொக்கேஷன் ஒரு ஆர்டர் இருக்குது மேடம், அந்த ஆர்டர் தான் நான் இது பண்ணியிருக்கேன். கஸ்டமர் ஃபோன் எடுக்கிறேன்ட்டு அதுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே, அது இன்னொரு நீங்கள் டெலிவரி பார்ட்னர், அதாவது அந்த டீமுக்கு நீங்கள் ரைஸ் பண்ணியிருக்கீங்க. கஸ்டமர் வந்து எனக்கு ரைஸ் பண்ணியிருக்காங்க, ஆர்டர் இன்னும் எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ,
அதில் நான் செக் பண்ணதில் உங்கள் நேம் காட்டுது, ஷேடோஃபாக்ஸ் டெலிவரி பார்ட்னர்னு போட்டு.
அது ஓகே. நீங்கள் இப்போ ஓகே ஓகே, அந்த ஆர்டர் நான் பிக் பண்ண போகல மேடம், நான் பிக்கப்பே போகல மேடம் அந்த ஆர்டருக்கு நான்.
அதனால் அது ஆனால் அக்செப்ட் பண்ணிட்டீங்களா? அதை நீங்கள் டெலிவரி பண்ணிடுவீங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம், அது இன்னும் நான் ஆர்டர் மேடம் இன்னும் பிக்கப் லொக்கேஷன் போகணும். இந்த ஆர்டர் டெலிவரி பண்ண முடியல. இந்த ஆர்டருக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் கிடைக்குமா மேடம்?
அது உங்களுக்கு டெலிவரி பார்ட்னர் டீம் இருப்பாங்களே. ஆக்சுவலாக நான் கஸ்டமர் சப்போர்ட் டீம் மாதிரி எனக்கு அதை பற்றி கரெக்டாக தெரியல.
அப்படி என்னாலேயும்
அந்த இதுலேயே சப்போர்ட்டு லைவ் சப்போர்ட் இருக்குமே அந்த ஆர்டர்லேயே.
அதில் வந்து அதில் கால் பண்ணால் ஃபோனே போக மாட்டேங்குது மேடம். ரொம்ப நேரமாக நானும் 10 நிமிஷத்துக்கு மேலே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், போக மாட்டேங்குது.
ஐயையோ! ஓகே, புரியுது.
அதை டெலிவரி பண்ணால் தான் இதை எதோ பண்ண முடியும் இந்த ஆர்டரை.
ஆமாம், இதை பிக் பண்ண முடியும், கரெக்டு தான்.
அதான் ஒன்றும் பண்ண முடியல மேடம்.
ம். இது என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியலையே. ஆக்சுவலாக நான் இந்த டீமில் இருக்கனால எனக்கு அதை பற்றி சொல்லிக் கொடுக்கல.
மேடம் அப்போனா என்ன அக்செப்ட் பண்ண அந்த ஆர்டர் ஏதாச்சும் பண்ண முடியுமா உங்களால்? அது இன்னும் பிக்கப்பே போகலை.
என்னது?
இப்போ ஒரு ஆர்டர் இப்போ கஸ்டமர் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, கால் பண்ணியிருக்காங்கல்ல
ஆமாம், அதை வேணால் கேன்சல் பண்ணலாம் என் சைட்லேருந்து.
மேடம், அதனால் அதை வேணால் பண்ணி விட்ருங்க மேடம். ஏன்னா இந்த ஆர்டர் என்னால் பண்ண முடியல, இன்னும் டெலிவரி பண்ண முடியல மேடம்.
புரியுது. சரி, அப்போ நான் இதை கஸ்டமர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் என் சைட்லேருந்து இந்த நான் சொன்ன ஆர்டரை மட்டும் கேன்சல் பண்ணிடுறேன். அந்த ஆர்டருக்கு நீங்கள் திருப்பி ரீச் பண்ணி பாருங்கள்.
ம் சரி சரி, okay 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 madam, okay madam.
Okay, thank you.
Ah thank you.
போட்டு வெளியே போயிடுச்சு. இந்த ஆர்டருக்கு நான் வெயிட்டு 2 மணிலேருந்து என்ன போச்சுன்னா 2:45 மணி வரைக்கும், ஓகே 2:45 வரைக்கும் அந்த இடத்துல அந்த கஸ்டமர் லொக்கேஷன் வெயிட் பண்ணுறேன். இத்தனைக்கும் நல்லா அது மெயின் ரோடாக இருக்க போய் பயம் இல்லை. இதே ஒரு சந்துக்குள்ளே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறேனே தெரியல. அங்கேருந்து மெயின் ரோடு வந்து நிற்கணும், கால் பண்ணணும், எடுக்கலைன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ஒரு அது சொல்ல முடியல, ஒரு ஃபீலாக இருந்துச்சுங்க, வித்தியாசமாக இருந்துச்சு. இதுவே வந்து நீங்கள் முதல் முறையாக ஷேடோ பாக்ஸில் தான் டெலிவரி ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா நைட் டைமில் ஓட்டி பார்க்காதீங்க, தயவு செஞ்சு பகலில் ஓட்டுங்க, அதான் பெஸ்ட்டு. மார்னிங் டைம் ஓகேங்களா. உங்களுக்கு சப்போர்ட் எப்போல்லாம் கிடைக்கும்னா கரெக்டாக காலையிலே பீக் எடுத்து ஓட்டுங்க. மதியம் 12 மணிலேருந்து நைட்டு ஒரு 12 மணி வரைக்கும் ஓட்டுங்க. அது வரைக்கும் சப்போர்ட் ஓரளவுக்கு கிடைக்கும். ஸோ ஓரளவுக்குள்ள கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும். அதனால உங்களுக்கு வந்து பயப்பட தேவையில்ல. புதுசாக ஓட்டுறவங்க அதை மனசில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. இல்லை உங்கள் நண்பர்கள் ஷேடோ பாக்ஸில் ஆல்ரெடி 1 இயர்க்கு மேலே ஓட்டிகிட்டு இருக்காங்க, அனுபவம் இருக்குது, எனக்கு ஏதாச்சும் ஒரு நம்பர் இருக்குது, கால் பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா அதில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேயா, ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் நேற்றுக்கு ஃபைனலாக வந்து அந்த ஆர்டரை டெலிவரியே பண்ண முடியாமல் ட்ராப் லொக்கேஷனில் வெயிட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு நானும் ஒவ்வொரு தடவை சரி இவ்வளோ நின்று பார்த்துட்டோம், கஸ்டமருக்கு மறுபடியும் கால் பண்ணால் எடுத்துகிட்டு வர பார்த்தா கஸ்டமர் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறார். கஸ்டமருக்கும் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, கஸ்டமர் கேருக்கும் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, ஆர்டர் டெலிவரியும் பண்ண கொடுக்காம அப்படியே என் பாட்டுக்கு வந்து என்ன பண்ணிட்டேன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி 3:30 மணி ஆச்சு. 3:30 மணிக்கு அப்புறம் பார்த்தேன், சரி இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பில் அந்த ஆர்டரை அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி 4:30 மணிக்கு போல் இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆர்டர் வந்து என்ன ஆகுதுன்னா ஏதோ ரிமூவ் ஆகிருக்கு. நான் வந்து சார்ஜ் போட்டு என் பாட்டு படுத்து தூங்கிட்டேன். ஸோ விடிஞ்சு பார்த்தா 6 மணிக்கு பார்த்தா அந்த ஆப்பில் அந்த ஆர்டரே காணும், என்னாச்சுன்னு தெரியல, ஓகேங்களா. ரிமூவ்டுன்னு காமிச்சிருந்துச்சு ஆர்டரு. ஓகே, ஸோ இதுதான் சம்பவம் நடந்துச்சு நேற்று நைட்டு. மொதல் நாளே வந்து நைட் டைம் 2 மணிக்கு அப்புறம் சப்போர்ட் கிடைக்காம, சப்போர்ட் டீம் இல்லாமல் ரொம்ப ஒரு சிரமமாகிடுச்சு. ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்குள்ளே, என்னடா அப்படின்ட்டு. ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கும் அனுபவம் இருந்துச்சு, அதாவது ஷேடோ பாக்ஸில் அனுபவம் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் அதை எப்படி சால்வ் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். 2 மணிக்கு அப்புறம் உங்களுக்கு ஷேடோ பாக்ஸோட வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்காம இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேங்களா? இனிமேல் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். எதுனாலும் 1 மணிக்குள்ளே சம்பவம், 1 மணியா 2 மணிக்குள்ளே சம்பவத்தை முடிச்சுக்கணும். அதுக்குள்ளே வந்து ஆர்டர் ஓட்டுறதா இருந்தால் ஓட்டிருக்கணும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நான் வந்து ஷேடோ பாக்ஸில் இன்னும் ஃபுல்லாக ஓட்டலை. எனக்கு வந்து 10 இன்னொரு ஆமாம் ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ளே நான் வந்து 200 ஆர்டர் பார்த்தா எனக்கு வந்து 3000 இன்சென்டிவ் கொடுத்துருக்காங்க. அந்த 3000 எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் ஓட்டுவேன். அதனால வந்து அப்படி ஓட்டும் பட்சத்தில் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 20 ஆர்டராச்சும் எடுக்கணும். ஓகேங்களா? அப்படி தான் அந்த 10 டேஸ்க்குள்ள நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். அதுக்காக நான் வெயிட் பண்ணி ஓட்டுவேன். ஸோ அது ஓட்ட முடிச்சல ஸ்டார்ட் பண்ண முடிச்சல உங்களுக்கு டெய்லியும் வந்து ஷேடோ பாக்ஸை பற்றி போடுறேன். ஓகேங்களா? எப்படி இருக்குது, என்னென்ன ஆர்டர்லாம் வருது அப்படின்னு சொல்கிறேன். அது ஸ்டார்ட் பண்ண சொல்கிறேன். இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி நான் வந்து ஷேடோ பாக்ஸ் ஃபுல்லாக ஓட்ட போகிறதில்ல. ஓகேங்களா? அதனால் நாளைக்கு வீடியோ வந்து ஃபுல்லாக ஷேடோ பாக்ஸ் பற்றி இருக்காது பெருசாக. கொஞ்சம் பீக்கில் ஜொமேட்டோ ஓட்டி பார்த்துட்டு ஜஸ்ட் அந்த 2 ஹவர்ஸ் கிக்ஸ் இருக்கலாம் ஜொமேட்டோவில், அந்த கிக்ஸை ஓட்டி பார்ப்போம் ஜொமேட்டோ எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஷேடோ பாக்ஸை ஓட்டி பார்த்துட்டு இது பண்ணலாம். ஒன்லி ஒன்று நியூ இயர்க்கு முந்தின நாள் நான் ஓட்டி ஆகணும். ஸோ அன்னைக்கு எப்படி ஆடுன்னு தெரியல. எல்லாரோட எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு முந்தின நாள் வந்து ஜொமேட்டோ ஸ்விக்கி ஓட்டுறவங்க அந்தந்த ஆப்பில் ஓட்டுறதுக்குன்னு ட்ரை பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த அன்னைக்கு எப்படி தெரியல. 1ஆம் தேதியிலேருந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஷேடோ பாக்ஸ் தான் ஓட்ட போகிறோம். ஓகேங்களா? 1ஆம் தேதியிலேருந்து கரெக்டாக ஒரு 10 டேஸ்க்குள்ள நம்ம வந்து ஒரு நாளைக்கு 20 ஆர்டர் அப்படின்னு இது பண்ணி ஓட்டி முடித்தா மட்டும்தான் அந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நமக்கான அந்த 3000 வந்து ஜாயினிங் போனஸ் எடுக்க முடியும். ஓகேங்களா? அதுக்காக நான் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஓகே நண்பா. ஸோ வேறு ஏதாவது தகவல் இருந்தால் மறுபடியும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நாளைக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் எப்படி ரியல் லைஃப்பில் ஒவ்வொரு டெலிவரியும் இது பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை அப்படியே ஷேர் பண்ணுவேன். ஸோ அதுதான் நம்மளோட கதை. ஓகேங்களா? வேறு எக்ஸ்ட்ரா பிட்டிங் எதுவுமே இருக்காது. ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.